கீழே இருக்கும் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் பெற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ரிலையன்ஸ் ஜியோ கஸ்டமருக்கு ஒரு அன்பான செய்தி என்னன்னா, நம்ம ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனமானது புத்தாண்டு சலுகையை ஒட்டி ஒரு இரண்டு ஆஃபரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ரெண்டு ஆஃபர் என்னன்னா, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டெய்லி பேசிக்கில் one point two G B data ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதனுடைய வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாட்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது பிளான் என்னன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தினமும் ரெண்டு ஜிபி டேட்டா இலவசமாக கொடுக்குறாங்க. அதனுடைய வேலிட்டியும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாட்கள் மட்டும்தான். இந்த ரெண்டு ஆஃபருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ நியூ இயர் ஆஃபர் அப்படிங்கிறதையே ஒரு பேரை வச்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு ஆஃபரை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஆஃபர்ல உங்களுக்கு எந்த ஆஃபர் பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க மற்றும் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல டெக்னிக்கல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.